குபேர லிங்கம் கோவில் திருவானைக்கா. திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் கோயிலில் கிழக்கு வாசலுக்கு அருகில் குபேரலிங்கம் அமைந்துள்ளது. செல்வத்தின் கடவுளான குபேரர் வழிபட்ட லிங்கமாக இது கருதப்படுகிறது. இங்கு குபேரலிங்கேஸ்வரருக்கு பிரதோஷம் நேரத்தில் சிறப்பான அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெறுகிறது. கார்த்திகை மாதம் சோமவாரங்களில் ஒவ்வொரு விதமான சிறப்பு அலங்காரங்கள் நடைபெறுகிறது. அட்சய திருதியை போன்ற நாட்களில் இங்கு அபிஷேகம் செய்தால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கை உள்ளது. மேலும் அன்னதானம் மற்றும் ஆடை தானம் செய்வது இங்கு சிறப்பு வாய்ந்தது. திருவானைக்கா கோயிலின் ஒரு பகுதியாக குபேரலிங்கம் செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியையும் அருளும் ஒரு முக்கியமான வழிபாட்டுத் தலமாக விளங்குகிறது. குபேரலிங்கம் என்பது செல்வத்தின் அதிபதியான குபேரன் வணங்கியதாக கருதப்படும் சிவலிங்க வடிவமாகும்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்குகள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்குகள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.